Welcome to TNPSC small shortcuts channel. Good evening to everybody. இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இன்றைக்கி செய்தித்தாளில் வந்து ஒரு செய்தியை பற்றி பார்க்கலாம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆசிரியர் காலிப்பணியிடம் வந்து, அதாவது பட்டதாரி ஆசிரியர்களோட காலிப்பணியிடம் வந்து 7371ஆக உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன நியூஸ் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பழைய நியூஸ்லாம் டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. எப்போ எக்ஸாம் நடந்தது, எத்தனை பேர் எழுதியிருக்காங்க, அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து 2582 பேர் வந்து 2582 பேருக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டதாகவும், அதை வந்து 41,485 பேர் எழுந்ததாக சொல்லியிருக்காங்க. அப்புறமா வந்துட்டு திரும்ப கூட்டி 3192 பேர் வந்துட்டு காலி பணியிடங்கள் உருவாக்கியிருக்கதா சொல்லியிருக்காங்க. அப்புறம் பழைய நியூஸ்லாம் சொல்லியிருக்காங்க, மே மாதம் வந்து ரிசல்ட் விட்டது அந்த மாதிரி. ஆனால் வந்து இன்னுமே வந்துட்டு பணி நியமன ஆணை வந்து வழங்காமல் இருக்காங்க. ஆனால் சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து முடித்து 3 மாதம் ஆன போதிலும் வந்துட்டு இன்னும் பணி நியமன ஆணை வந்து கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வந்துட்டு இப்போ பட்டதாரி ஆசிரியர்களோட எண்ணிக்கை வந்து 7371ஆக உயர்ந்திருக்கு. இது வந்து நம்ம இப்போ பொது கலந்தாய்வு முடிஞ்சதுக்கப்புறம் அரசு சைடு உள்ள ஒரு புள்ளி விவரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்துட்டு பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வந்து 7371, ஆசிரியர் பயிற்றுனருக்கான காலிப்பணியிடம் 725ஆகவும் இருக்கதா சொல்கிறாங்க. இந்த போஸ்டிங்கை அப்படியே வந்துட்டு ஃபெப்ரவரியில் எக்ஸாம்ஸ் எழுதின டீச்சர்ஸ்க்கு ஃபில் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்துட்டு பள்ளிக்கல்வித்துறையோட இயக்குனரான கண்ணப்பன் அவங்கள சந்தித்து வந்து மனு அளிச்சிருக்காங்க. இதில் வந்து பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்கிட்ட வந்துட்டு பல தடவை வந்து மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் அது இல்லாமல் பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிதி நெருக்கடி காரணமாக வந்துட்டு இப்போ வந்து பணி நியமனம் செய்கிறதுல வந்து நெருக்கடி ஏற்பட்டிருக்கு, அதாவது வந்து எங்களுக்கு வந்து நிதி சிக்கல் வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் நிதித்துறையிட்ட வந்து கேட்டோம் அப்படின்னா, எங்களுக்கு வந்து பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து முறைப்படி வந்து காலி பணியிடம் குறித்து வந்து வழங்கினாங்க அப்படின்னா எங்களுக்கு அனுமதிக்கிறதுல வந்து எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பள்ளிக்கல்வித்துறை வந்து எப்போ காரணம் சொன்னாலும் நிதியை வந்து காரணம் காட்டுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து என்ன சொல்கிறது, நம்ம வந்துட்டு இருக்கிற காலி பணியிடங்களை நிரப்புறது வந்துட்டு எல்லாருக்குமே பயனளிக்கும். இன்னும் மீண்டும் வந்து இன்னொரு தேர்வு வச்சு அந்த தேர்வை எழுதி அதுக்கப்புறம் எடுத்து போடுறதுக்குள்ளே, ஏன்னா ஆல்ரெடி ஃபெப்ரவரியில் எழுதினவங்களுக்கே இன்னும் வந்து போஸ்டிங் கொடுக்கல. அப்போ இனி வந்து எக்ஸாம் வச்சு ஸ்டூடெண்ட்ஸுக்கு டீச்சர்ஸ் எடுக்கிறதெல்லாம் இன்னும் எத்தனை ஆண்டு காலம் ஆகுமோ. அதனால் இருக்க வேக்கண்டை வந்துட்டு ஆல்ரெடி எழுதினவங்களுக்கு கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் மார்க்கில் விட்டவங்களுக்காவது பயன் இருக்கும்.